துரதிர்ஷ்டவசமா பொருளுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நம் சமூகம் அருளுக்கு கொடுக்காமல் விட்டது. வெறும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்றதுக்கு நாம எவ்வளோ எனர்ஜியை போட்டோமோ அந்த அளவுக்கு இனிமையான மன அமைப்பை கிரியேட் பண்றதுக்கு போடாம விட்டுட்டோம். அதனாலதான் சமூகம் இந்த அளவுக்கு துக்கப்பட்டும் பாழ்பட்டும் கிடக்கின்றது. நல்லா புரிஞ்சுங்க, மனித குலம் இதுவரை சந்திக்காத ஒரு மிகவும் கிரிட்டிக்கலான ஒரு சூழலை இப்பொழுது சந்திக்கின்றது. அளவுக்கு அதிகமான சுகங்கள், எத்தனை விதமான சாத்தியம் இருக்கோ அத்தனை விதமான சாத்தியக்கூறுடைய சுகங்களும் இன்று உலகத்தில் கிடைக்கின்றது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமான துக்கம், கட்டுப்படுத்தவே முடியாத துக்கம், கிடைக்கின்ற அவைலபிளான சுகத்தின் எல்லையும் மன உளைச்சல், மன அழுத்தம், துக்கத்தின் எல்லையும் அளவுக்கு அதிகமாக விரிந்து விட்டது. நினைத்து பார்க்க இயலாத அளவிற்கு விரிந்து விட்டது. அதனால மனித குலம் ஒரு மிக கொடுமையான, மிகவும் மோசமான ஒரு சூழலிலே சிக்கி இருக்கின்றது. ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷன்ல ஹோல் ஹியூமனிட்டி நின்றுட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா எல்லா சாத்தியமான சுகங்களும், எல்லா கம்ஃபர்ட்ஸும், எல்லா லக்ஸுரிஸும் அவைலபிளா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா மிக மிகவும் மோசமான மன உளைச்சல், துக்கம் அவைலபிளா இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. இவ்வளோ சுகங்கள் இருந்தும் இவ்வளோ துக்கத்துக்கு காரணம் என்னன்னா, நாம் நம்முடைய சக்தி முழுவதையும் வெளி உலகத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சுகங்களை உருவாக்குவதற்கே செலவிட்டு விட்டோம். சரியான மன அமைப்பை, அதை வாழுகின்ற மன அமைப்பை உருவாக்குவதற்கு கவனம் செலுத்தாமல் விட்டு விட்டோம். சாமி, உலகம் முழுக்க டிராவல் பண்றதுனால சொல்றேன், பல நாடுகள், வளர்ந்த நாடுகள்னு நாம சொல்ற நாடுகள் எல்லாம் பெரிய பெரிய பிரிட்ஜுங்க, பெரிய பெரிய டேமுங்க, நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு சாலைகள், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கு. ஆனா மக்கள் டிப்ரெஸ்டா இருக்காங்க. மக்கள் டிப்ரெஸ்டா இருக்காங்க. பல வளர்ந்த நாடுகள்ல மூன்றில் இரண்டு சதவிகிதம், மூன்றில் இரண்டு பங்கு, அறுபத்தி ஆறு சதவிகிதம் மக்கள் ஏதாவது ஒரு மனநோய்க்கான மாத்திரைகளை உண்டு மட்டும்தான் தன்னுடைய நாளை கழிக்க வேண்டியிருக்கு.
அளவுக்கு அதிகமான மன அழுத்தம், மன உளைச்சல். ஒரு பக்கம் அளவிட முடியாத சுகங்கள், இன்னொரு பக்கம் அளவுக்கு அதிகமான மன அழுத்தம். காரணம் என்ன? காரணம் என்னன்னா, துரதிர்ஷ்டவசமாக நாம் மனித மன அமைப்பையும் அதை அமைத்துக் கொள்ள வேண்டிய கல்வி முறையையும் இழந்து விட்டது. எப்படி வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறதுக்காக படிச்சு வேலை செஞ்சு செயல்படுறோமோ, இதெல்லாம் செஞ்சு கட்டில வாங்கிடுறோம். ஆனா அதுல தூங்குறது கத்துக்கிறது இல்லை. கட்டில் மட்டும் தூக்கத்தை கொடுக்காது, அமைதியும் வேணும் அதை உறங்குறதுக்கு. அந்த மன அமைப்பை உருவாக்குவதற்கு மறந்து விட்டோம். அது தேவை என்று கூட தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்க அந்த சத்தியத்தை எம்பெருமான் ஆழ்ந்து விளக்குகிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. உள்ளுலகத்தின் மன அமைப்பு சரியான கருத்துக்களின் மீது அமைக்கப்படுமானால், அதாவது எப்படி நூலின் தன்மையை பொறுத்துதான் ஆடையின் தன்மை அமையும். ஒரு ஆடைங்கிறது, ஒரு துணிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அதுல இருக்கிற எல்லா நூல்களும் சேர்ந்தது. அதே மாதிரி உங்க மனம் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அதுல இருக்கிற எல்லா எண்ண ஓட்டங்களும் சேர்ந்தது. எந்த நிற நூலை எடுத்து பின்னுகின்றோமோ அந்த நிற ஆடை அமையும். எந்த தரம் எண்ணங்களை எடுத்து பின்னுகிறோமோ அந்த தரமான மனம் அமையும். அதனால நம்முடைய வாழ்க்கையில் எது மாதிரியான எந்த தரமான எண்ணங்களை எடுத்து வைத்து நம் வாழ்க்கையை அமைக்கின்றோம், மனத்தை அமைக்கின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஞான சத்தியங்கள் வாழ்க்கையை பற்றிய முழுமையான தெளிவான ஞான சத்தியங்களை சார்ந்து இந்த கருத்துக்களாலே உங்கள் மன அமைப்பை உருவாக்குவீர்களானால் உங்கள் வாழ்க்கை மிக உயர்ந்த தன்மையோடு இருக்கும். உங்கள் வாழ்க்கை ஆனந்தமயமான தன்மையோடு இருக்கும். இதுக்கெல்லாம் தாண்டி நீங்கள் அனுபவிக்கின்ற துக்கத்தின் எண்ணிக்கை உடனடியாக குறையும். அனுபவிக்கின்ற துக்கத்தின் எண்ணிக்கை உடனடியாக குறைஞ்சாலே வெளி உலகத்துல நீங்க செய்யற செயல்கள் எல்லாமும் உயர்ந்த சக்தியோடு தெளிவோடு இருக்கும்.